அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிராக டாஸ்மாக் நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து ஆணையிட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் அலுவலகத்தில் கடந்த மார்ச் 6ஆம் தேதி சோதனை நடத்திய அமலாக்கத்துறை 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருப்பதாக தெரிவித்தது. இதையடுத்து அமலாக்கத்துறையின் இந்த சோதனையை சட்டவிரோதம் என்று அறிவிக்க கோரியும் அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க தடை கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் மற்றும் தமிழ்நாடு அரசு சார்பில் தனித்தனியாக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் SM Subramaniam, K. Rajasekar ஆகியோர் இன்று தீர்ப்பளித்தனர். அதில் சட்டவிரோத பண பரிமாற்ற முறை நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையை ஏற்படுத்தும் என தெரிவித்தனர். அதே நேரம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அமலாக்கத்துறை மூலம் சோதனை நடத்தப்படுவதாக மனுதாரர் தரப்பில் கூறப்படுவதை நல்ல நீதிபதிகள் ஏற்க மாட்டார்கள் என்றனர். நிதி முறைகேடு குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் உள்ளதா என்பதைத்தான் பார்க்க முடியுமே தவிர அரசியல் உள்ளதா என்பதை பார்க்க முடியாது. இந்த வழக்கை பொறுத்தவரை டாஸ்மாக் அதிகாரிகளுக்கு எதிரான அமலாக்கத்துறை கூறியுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் உள்ளது. அதனால் அமலாக்கத்துறை சோதனையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்குகளை தள்ளுபடி செய்கிறோம் என்றும் அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் அடிப்படையில் சட்டப்படி மேல் நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.